டெல்லியின் கதவை தட்டிய அதிமுக புள்ளிகள், amithsha போட்ட முக்கிய கண்டிஷன், எடப்பாடி தலைக்கு வந்த பேராபத்து. வணக்கம் நண்பர்களே. தற்போது அதிமுக பல துண்டுகளாக உடைந்து கிடக்கும் நிலையில் எடப்பாடி தலைமையில் இருக்கும் அதிமுகவிலும் தற்போது பலத்த கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக எடப்பாடி தலைமையில் இதுவரை 10 தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்து விட்டதால் கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டுள்ள சசிகலா, OPS, TTV Dinakaran ஆகியோரை கட்சிக்குள் இழுக்க வேண்டும், பாஜக பாமகவுடன் இணைந்து சட்டசபை தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அதிமுகவிற்குள் பலரும் ஓங்கி குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ பாஜக நம்முடைய கூட்டணிக்கு வந்தால் திமுக கூட்டணியிலிருந்து யாரும் நம்ம பக்கம் வரமாட்டார்கள் என்று கூறி வந்தார். அதற்கு அதிமுக புள்ளிகளோ திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட எந்த கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை. அதனால் அவர்களை நம்பி பாஜகவையும் நாம் இழந்துவிட வேண்டாம். பாஜக, பாமக போன்ற கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள் வந்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற சாத்தியம் உள்ளது என்று தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நேரத்தில் senkottaiyan தற்போது இன்னொரு அணியாக உருவெடுத்து விட்டதால் எடப்பாடிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கவில்லை என்றால் senkottaiyan தலைமையில் ஒரு அணி உருவெடுத்து பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டு விடுவார்கள் என்பது தெரிந்துவிட்டது. இதன் காரணமாக தற்போது எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துள்ளாராம். குறிப்பாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்தால் அதன் பிறகு நம்மை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தே தூக்கி அடித்து விடுவார்கள் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதன் காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு senkottaiyan, s.p.velumani அடங்கிய 5 பேர் கொண்ட அதிமுக புள்ளிகள் டெல்லி சென்று amithshaவை சந்தித்துள்ளார்கள். அப்போது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சசிகலா, OPSஐ அதிமுகவில் இணைக்க வேண்டும். அவர்களை இணைத்தால் அதிகமான தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதே சமயம் டிடிவி தினகரன் தென் மாவட்டங்களில் பெருவாரியான அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறார். அதனால் அவரையும் கண்டிப்பாக இந்த கூட்டணிக்குள் இணைத்தாக வேண்டும். இதற்கெல்லாம் மேலாக கண்டிப்பாக அதிமுக, பாஜக, பாமக இணைந்து போட்டியிட்டால் 2026இல் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் நடைபெற வேண்டும். இதற்கு எடப்பாடி பழனிசாமி முதலில் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். அனைத்து கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று இவர் மட்டும் முதலமைச்சராவார் என்றால் அது நடக்காது. இந்த ஒப்பந்தத்திற்கு அதிமுக முதலில் தயாராக வேண்டும். அப்போதுதான் இந்த கூட்டணி சாத்தியப்படும் என்று amithshaவும் அதிமுக புள்ளிகளிடத்தில் தனது நிலைப்பாட்டை சொல்லிவிட்டாராம். அதன் காரணமாகவே இதுவரை கூட்டணி ஆட்சி இந்த விஷயத்தை வெளிப்படையாக அறிவிக்காத அதிமுகவுக்கு இப்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. முன்னதாக இது குறித்து senkottaiyan தரப்பு தமிழக பாஜக தலைவர் annamalai தான் பேசியிருக்கிறார்கள். அவர்தான் கூட்டணி விவகாரங்களில் amithsha தான் முடிவெடுப்பார், அதனால் அவரிடத்தில் சென்று பேசிக் கொள்ளுங்கள் என்று டெல்லிக்கு அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு பாஜக வந்தாலும் கூட்டணி ஆட்சி என்கிற ஒப்பந்தத்திற்கு எடப்பாடி பழனிசாமி உடன்பட்டால் மட்டுமே இது சாத்தியப்படும் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. மு.க.ஸ்டாலினை வீழ்த்த பாஜக புதிய திட்டம். மகளிருக்கு உரிமை தொகை 2000 அறிவிக்க முடிவு. மு.க.ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு போட்டி போட்டு வாக்குறுதிகளை வழங்கினார்கள். குறிப்பாக மு.க.ஸ்டாலின் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் 1000 உரிமை தொகை என்றார். அதேபோல் எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் என்று போட்டி போட்டு அறிவித்தார்கள். அப்போது திமுக வெற்றி பெற்ற நிலையில் அனைத்து இல்லத்தரசிகளுக்கு உரிமை தொகை என்றவர் பின்னர் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று பல்டி அடித்தார். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியும் இதே மகளிர் உரிமை தொகை என்கிற ஃபார்முலாவை கையில் எடுத்து கர்நாடகாவில் வெற்றி பெற்றதை அடுத்து டெல்லியில் பாஜகவும் மகளிர் உரிமை தொகை அறிவித்து வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த நிலையில்தான் அடுத்தபடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் பாஜக சார்பிலும் மகளிருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் உரிமை தொகை என்கிற வாக்குறுதியை வழங்க திட்டமிட்டுள்ளார்கள். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பல முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை பாஜக வழங்கப் போகிறது. குறிப்பாக திமுகவை போல் அல்லாமல் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் 2000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப் போகிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் இந்த வாக்குறுதி அறிவிக்கப்படும். இதேபோன்று இளைஞர்கள், மாணவிகள் உள்ளிட்டோருக்கும் பல அதிரடி திட்டங்கள் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதனால் திமுகவை விட பல அதிரடியான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களின் அபிமானத்தை இன்னும் பெரிய அளவில் பெற்று நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார் பாஜக தலைவர் annamalai. அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எப்படியேனும் மண்ணை கவ்வ வைத்துவிட வேண்டும் என்பதற்காக பாஜக பல அதிரடியான திட்டங்களை இப்போது உருவாக்கி வருகிறது. அடுத்த செய்தி. சீமான் வீட்டில் குவிந்த போலீசார், கைது நடவடிக்கையா? தமிழ்நாட்டில் திமுக தங்கள் கட்சி சார்ந்தவர்கள் இந்து மக்களை எவ்வளவு மோசமாக விமர்சித்தாலும் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். குறிப்பாக திமுகவின் MP ஆ ராசா தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் விபச்சாரியின் மகன்கள் என்று வெளிப்படையாகவே பேசினார். அதற்கு மக்களிடையே மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்தது. ஆனபோதிலும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் இந்துக்களை மிக இழிவாக பேசிக் கொண்டு வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சியில் சீமான் ஈவேரா என்கிற தந்தை பெரியார் குறித்து அவதூறு பேசிவிட்டதாக அவர் மீது திமுகவும் திராவிட கட்சியினரும் நூற்றுக்கணக்கான காவல் நிலையங்களில் புகார் அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக தந்தை பெரியார் திருமணமான பெண்கள் யாருடன் வேண்டுமானாலும் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தமிழ் சமூகத்தை சீரழித்தார் என்று கூறியிருந்தார் சீமான். அது மட்டுமின்றி பெரியார் தொண்டர்கள் மீது வெடிகுண்டு வீசுவேன் என்றும் பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தற்போது வடலூர் மற்றும் ஈரோடு போலீசார் சீமானை கைது செய்ய சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டிற்கு வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் சீமான் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் சீமான் இன்று அளித்துள்ள ஒரு பேட்டியில், என்னை கைது செய்வது குறித்து இதுவரை எந்த தகவலும் எனக்கு வரவில்லை. ஆனபோது மீடியாக்கள் எல்லாம் இதில் ஆர்வமாக இருப்பது போல் தெரிகிறது. அதோடு என்னை கைது செய்வது ஒன்று புதிய விஷயம் அல்ல. என் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள மொத்த வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்க கோரி வழக்கு தொடர்ந்துள்ளேன். ஆனால் அதற்குள் எனக்கு இவர்கள் சம்மன் அனுப்பியுள்ளார்கள். ஒவ்வொரு நீதிமன்றத்திற்காக என்னை அலையவிட வேண்டும் என்று திட்டமிட்டு இதை செய்து வருகிறார்கள். நாளைக்கு விக்கிரவாண்டி, சேலம் என்று 2 நீதிமன்றத்திலும் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்புகிறார்கள். ஒரே நாளில் எப்படி 2 இடங்களுக்கு செல்ல முடியும்? தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரே ஆளை 3 நீதிமன்றங்களுக்கு அனுப்ப முடியாது. அதனால் என்னை ஒவ்வொரு வழக்காக தான் ஆஜராக முடியும் என்று தெரிவித்துள்ள சீமான், இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிராக எத்தனையோ வன்கொடுமை சம்பவங்கள் நடக்கிறது. அது குறித்து யார் வழக்கு தொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. ஆனால் தந்தை பெரியார் எழுதி வைத்துள்ள ஒரு விஷயத்தை நான் சொன்னதற்கு என் மீது நூற்றுக்கணக்கான வழக்குகளை பதிவு செய்கிறார்கள். அந்த வகையில் என்னை பார்த்து தமிழ்நாட்டை ஆளும் திமுக பயப்படுகிறது. தந்தை பெரியார் அவரது புத்தகங்களில் என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ அதை தான் நான் சொன்னேன். தவறுதலாக எதையும் நான் திரித்து சொல்லவில்லை. என்னிடத்தில் வாருங்கள், அதற்கான ஆதாரத்தை நான் தருகிறேன் என்று கூறியுள்ள சீமான், நான் பேசிய விஷயங்களுக்கு ஆதாரம் இருப்பதால் என்னை காவல்துறை கைது செய்ய முடியாது என்பதற்காகவே சம்மனுக்கு ஆஜராக வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் அவரது வீட்டுக்கு சென்ற காவல்துறையினர் சம்மன் வழங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்லிக்கொண்டு amithshaவை சந்திக்க டெல்லி சென்ற senkottaiyan, s.p.velumani ஆகியோருக்கு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமைக்க வேண்டும், இதற்கு அதிமுக ஒத்துக்கொண்டால் மட்டுமே கூட்டணி என்று amithsha ஓங்கி அடித்திருப்பது மற்றும் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுகவை வெற்றி பெற வைத்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 6 ரூபாய் உரிமை தொகை என்று சொன்ன மு.க.ஸ்டாலின் தேர்தல் வெற்றிக்கு பிறகு தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டுமே என்று பல்டி அடித்துவிட்ட நிலையில் தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் 2000 ரூபாய் உரிமை தொகை என்று தேர்தல் வாக்குறுதி அளிக்க பாஜக தலைவர் annamalai திட்டமிட்டிருப்பது ஈவேரா என்ற தந்தை பெரியார் விவகாரத்தில் சீமான் அவதூறு பரப்பிவிட்டதாக சொல்லி அவர் மீது நூற்றுக்கணக்கான காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.